அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம KRISHOBA ACADEMY ஃபாலோவர்ஸுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. ஸோ நம்ம ரிவிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா? அதாவது நம்ம 50 நாள் பிளான் நம்ம சொல்லியிருந்தோம். ரிவிஷனுக்காக 50 நாள் பிளான் நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். மே 5ஆம் தேதியிலிருந்து ஜூன் 28ஆம் தேதி வரைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த ரிவிஷன் டெஸ்ட் பேட்ச், இது ஒரு டெஸ்ட் பேட்ச் மாதிரி நம்ம வந்து கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ஃபெக்டாக அந்த 50 நாட்கள் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த டெஸ்ட் பேட்சுங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி பெருசாக லாங் ப்ராசஸ் அப்படிலாம் கிடையாது. வெறும் 50 நாட்கள் தான். ஏன்னா கரெக்டாக ஜூன் 28 முடியுது. அதிலிருந்து கரெக்டாக வந்து 2 வாரங்கள் டைம் இருக்கும் எக்ஸ்ட்ராவாக. அது வந்து நீங்கள் ஃபுல் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இந்த மே 5ஆம் தேதியிலிருந்து ஜூன் 28ஆம் தேதி வரைக்கும் இந்த 50 நாள் பிளான் வந்து நீங்கள் எப்படி படிக்கணும், இந்த 50 நாள் பிளான் என்ன அப்படிங்கிறது நான் இதுக்கு முன்னாடி டீட்டெயிலாகவே நான் ஒரு வீடியோ பதிவு நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? அந்த வீடியோ வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஓகேங்களா? அந்த வீடியோ பதிவு பார்க்காதவங்க முழுசாக பார்த்துக்குங்க. இப்போ நான் அது ஓரலாக சொல்கிறேன். அது இல்லாமல் ரொம்ப முக்கியமான ஒரு தகவலும் இருக்குது. ஸோ அதையும் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ இதுதான் அந்த 50 நாள் பிளான். இந்த 50 நாள் பிளானில் வந்து பார்த்தோன்னா மே 5ஆம் தேதியிலிருந்து ஜூன் 28ஆம் தேதி வரைக்கும் இது வந்து உயிர்நாடி 1, உயிர்நாடி 2, உயிர்நாடி 3, உயிர்நாடி 4, உயிர்நாடி 5 அப்படிங்கிற நம்ம பிரிச்சிருப்போம். அதாவது ஒவ்வொரு 10 நாளாக நம்ம வந்து பிரிச்சிருப்போம். மொத்தம் 10 ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு 10 நாளுக்கும் நம்ம வந்து உயிர்நாடி அப்படின்னு பேர் வச்சுருப்போம். உயிர்நாடி 1 அப்போ 10 நாட்கள், உயிர்நாடி 2க்கு 10 நாட்கள் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சிருப்போம். ஒவ்வொரு 10 நாள்லையும் நம்ம ஒரு யூனிட்டை வந்து கவர் பண்ணுவோம். தமிழ்லையும் சரி, ஜிகேவும் சரி, மேக்ஸும் வந்து பார்த்தோன்னா டாபிக் வந்து நம்ம வந்து லைவ் டெஸ்ட் மாதிரி நம்ம வந்து சாரி லைவ் கிளாஸ் மாதிரி நம்ம வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். டோட்டலாக 625 சம் இருக்கக்கூடிய லைவ் கிளாஸ், 25 லைவ் கிளாஸ், ஒவ்வொரு லைவ் கிளாஸ்லையும் 25 சம்மும் எல்லா மாடலும் கலந்து இருக்கிற மாதிரி மொத்தம் 625 கொஸ்டின்ஸ். ஏன்னா உங்களுக்கு வந்து மொத்தம் 50 நாட்கள் இல்லையா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த லைவ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். மொத்தம் 625 கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு இருக்கும். ஒரு நாள் டு ஒரு நாள்னாலும் மொத்தம் 25 லைவ், ஒரு லைவில் 25 கேள்விங்கும் போது 625 கேள்வி, எல்லா மாடலும் எல்லாமே கலந்து உங்களுக்கு அதில் வந்துடும், ஓகேங்களா? ஸோ இதோட டீட்டெயிலான ஒரு வீடியோ பதிவு ஆல்ரெடி 50 நாள் பிளான் பற்றி நான் வந்து சொல்லியிருக்கேன். அது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க. அதே மாதிரி இந்த ரிவிஷன் டெஸ்ட் பேட்சுக்கு நம்ம செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் சேனல் நம்ம வந்து க்ரியேட் பண்ணிவிடுவோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடான வீடியோஸ் அதில் நம்ம வந்து போடும்போது கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் வந்து ஃபெச் பண்ணி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம KRISHOBA ACADEMY அஃபிஷியலான ஒரு டெலிகிராம் சேனல் இருக்குது. இந்த 50 நாள் பிளானுக்கு அந்த ரிவிஷன் டெஸ்ட் பேட்சுக்குன்னு இருக்கும்போது அது சார்ந்து இருக்கக்கூடிய மெட்டீரியல் PDF நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் அதுக்கு செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் சேனல் நம்ம இன்றைக்கி க்ரியேட் பண்ணிவிடுவோம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு, அம்மா முதல்ல நான் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஸோ அதை நான் சொல்ல மறந்துட்டேன், சரிங்களா? இனிஷியலாகவே நான் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாம் வந்து பார்த்தோன்னா அந்த REVISION TEST BATCHக்கான Telegram channel வந்து நான் இன்றைக்கி ஈவினிங் நான் வந்து க்ரியேட் பண்ணி நான் கொடுத்துருவேன். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. <clears throat> நம்ம ஆல்ரெடி நம்ம பேட்சில் இருக்கிறவங்களுக்கு டெலகிராம் லிங்க் அங்கேயே வந்துடும். ஓகேங்களா? நம்ம பேட்சுக்குள்ளேயும் எல்லா மெட்டீரியலுமே வந்துடும். இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் ஆட் ஆகிட்டினா அது சம்மந்தப்பட்ட தகவல் மட்டும் நீங்கள் ஈஸியாக எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அதாவது கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? கன்ஃபியூஷன் ஆகாமல் கன்வீனியண்ட்டாக இருக்கும். நம்ம பேட்சுக்குள்ளேயும் வரும், அதுக்குள்ளேயும் வரும். ஓகேங்களா? யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் நீங்கள் ஆட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது அந்த மெட்டீரியல் PDF download பண்ணுறதுக்கும் என்னென்ன ப்ராசஸ் என்ன வீடியோ எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஈவினிங் நாங்கள் வந்து ஒரு வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், அந்த டெலகிராம் சேனல் வந்து பார்த்தோன்னா நம்ம செப்பரேட்டாக, ஓகே, இந்த REVISION TEST BATCHக்கான டெலகிராம் channel நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண, அது 50 நாள் மட்டும்தான், வெறும் 50 நாட்களுக்காக க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு டெலகிராம் சேனல் அந்த REVISION TEST. அதில் வந்து நம்ம உங்களுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல் பிடிஎஃப்மே அதில் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். மே 5ஆம் தேதியிலிருந்து அந்த குரூப் வந்து ஆக்டிவ் ஆகும். ஒரு சில முன்னாடி நாங்கள் ஒரு சில இது ரெடி பண்ணுறதும் நம்ம அந்த குரூப்பில் போடுவோம். மே 5ஆம் தேதியிலேருந்து அஃபிஷியலாக அந்த குரூப் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இணையாதவங்க இணைஞ்சிக்குங்க. ஓகேங்களா? யாராவது நீங்கள் ரிவிஷன் பர்பஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணுறவங்க இந்த 50 நாள் பிளான் நான் சொன்ன மாதிரி நீங்கள் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். அதை மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க. இந்த 50 நாள் பிளான் அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதிலிருந்து எல்லாத்தையும் முழுமையாக படிக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். நான் 50% படிச்சிருக்கேன், இது வரைக்கும் 30% படிச்சிருக்கேன், இன்னும் 70% படிக்க வேண்டியது இருக்குது. What ever it is, நீங்கள் எவ்வளோ படிச்சிங்களோ படித்ததை ரிவிஷன் பண்ண போகிறோம், படிக்காததை சேர்த்து இதில் படித்து அதையும் ரிவிஷன் பண்ணிக்க போகிறோம். எல்லாமே இந்த 50 நாளுக்குள்ளே, இந்த 50 நாளுக்குள்ளே முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு நான் நிறைய டைம் நான் வந்து பதில் சொல்லிட்டேன். நமக்கு தமிழ் சிலபஸ் போர்ஷன் கம்மி, அதனால் நீங்கள் ஒரு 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 30-40% நீங்கள் படிச்சிருந்தா கூட போதும். மீதி இங்கே 50 நாட்களில் உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக நீங்கள் கவர் பண்ணி ரிவிஷன் பண்ண முடியுமோ பண்ணலாம். ஸோ நல்ல மார்க்கே நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல சான்ஸு. கடைசி 50 நாட்கள் உங்களுக்காக நாங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி தான். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் அதுக்கு அது ரிலேட்டட் நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் நம்ம KRISHOBA ACADEMYயில் நம்ம நிறைய வீடியோஸ் இப்போ வந்து கொடுக்கறதில்ல. இந்த மந்த் எண்டு வரைக்கும் உங்களுக்கு நான் ஒரு டார்கெட்டே கொடுத்துட்டேன். இந்த பாருங்கள், இந்த லெசன் லிஸ்ட்லாம் நான் கொடுக்குறேன், இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கோத்ரூ பண்ணிக்கோங்க. அந்த 50 நாள் பிளான் வரும்போது அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாகிடும். எங்களுக்கு ஒரு சில ஒர்க்கெலாம் இருக்குது. ஏன்னா அந்த 50 நாள் பிளானில் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு சில ஒர்க்கெலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நாங்கள் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் நீங்கள் 50 நாட்கள் ஆல்ரெடி நம்ம முடித்த லெசன்ஸுக்கான லைவ் டெஸ்ட் PDF எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் அடுத்த லெசன் லிஸ்ட்டுக்கான அந்த பிடிஎஃப்பும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் கோத்ரூ பண்ணி எல்லாத்துக்குமான வீடியோஸுமே நம்ம சேனலில் இருக்குது. கோத்ரூ பண்ணி அப்படியே படிச்சுக்கிட்டே வாங்க. அங்கே 50 நாள் பிளானுக்கு ரெடியாக வாங்க. நடுவில் நம்ம டீம் எல்லாருமே நம்ம வீடியோ பதிவு கொடுப்போம். ஓகேங்களா? கொஞ்சம் முன்ன பின்ன வரும். பட் மே 5ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் கொண்டு போகிறதுக்கான ரெடி பண்ணுறதுக்கு தான் இந்த டைம் நாங்கள் எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அசால்ட்டாக இருக்காதீங்க. இந்த மந்த்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமோ பண்ணுங்கள். இன்னும் பாதி மாதம் இருக்குது. ஓகேங்களா? இன்னும் 2 வாரங்கள் இருக்குது. அதை முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அந்த 50 நாள் பிளான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இங்கே நீங்கள் அசால்ட்டாக இருந்தீங்கன்னா அங்கே சேர்த்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அதனால் இந்த 2 வாரம் வேஸ்ட் பண்ணாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பாடங்கள்லாம் படிக்க முடியுமோ படித்து வச்சுக்கோங்க. எதெல்லாம் முடிக்க முடியுமோ முடிச்சு வச்சுங்க. நான் அந்த 50 நாள் பிளான் எல்லாருமே ரெடி ஆகிக்கணும். அந்த நாள் வந்து நீங்கள் எந்த ஒரு சாக்கு போக்கும் சொல்லாமல் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கங்க. அதுக்கு தகுந்த மாதிரிக்கான கமிட்மெண்ட்டை நீங்கள் யோசிச்சு வச்சுக்கோங்க. எனக்கு 2 குழந்தைங்க இருக்குது, கை குழந்தைங்க இருக்குது, நான் வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறேன், வீட்டு வேலை இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் சேர்த்து தான் இதை முடிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு மைண்டில் எடுத்துக்கங்க. கமிட்மெண்ட்டுக்குள்ளே தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. யாரும் ஃபுல் டைமாக இங்கே படிக்க போகிறது கிடையாது. கமிட்மெண்ட்டுக்குள்ளே தான் படிக்க போகிறீங்க. கமிட்மெண்ட்டுக்குள்ளே தான் படிக்கணும், படிச்சாகணும், வேறு வழி கிடையாது. இங்கே படிக்கிற எல்லா முக்கால்வாசி ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, 99% நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கமிட்மெண்ட்டுக்குள்ளே படிக்கிறவங்க தான். அதுலேயும் 90% வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் தான். அவங்க தான் எல்லாம் வந்து பார்த்தோன்னா 2 குழந்தைங்க வச்சு எல்லாம் படிக்கிறாங்க, பாஸ் பண்ணுறாங்க, வேலை வாங்குறாங்க. நீங்களும் அந்த கேட்டகரியில் தான் இருக்கீங்க. முடியாதுன்னு நினச்சி ஒதுங்கிட்டீங்கன்னா முடியாது தான். முடியும்னு நினச்சி இறங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக முடியும். அது உங்கள் மைண்டில் நீங்கள் எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து இருக்குது. ஸோ வரக்கூடிய 50 நாட்கள் அதை சரியாக யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்க, மனசளவில் தயார்படுத்திக்கங்க. சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிங்க. இதுதான் என் சுச்சுவேஷன், இந்த சுச்சுவேஷனுக்குள்ளே தான் நான் படிக்க போகிறேன், அதுக்குள்ளே நான் எப்படி டைம் ஒதுக்க போகிறேங்கிறத பற்றி மட்டும் யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி ஐடியா பண்ணுங்கள். எனக்கு இப்படி இருக்குது இருக்குது இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அது இருக்க தான் செய்யும். உங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்குங்கிறது மாறாதா? மாறுமா? மாறாது. வேலைக்கு போயிட்டு வரங்கிறது போய் வந்து தான் ஆகணும். நான் வேலையை விட்டு படிக்கிறனாலும் உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு ப்ரெஷர் மைண்டில் ஏறும். எல்லாத்துக்குள்ளேயுமே ரிஸ்க்குங்கிறது இருக்க தான் செய்யும். அந்த ரிஸ்க்குள்ளே தான் நீங்கள் படித்தாகணும், படித்து முடிச்சாகணும், முடித்து வேலை வாங்கி ஆகணும். அதனால் அக்செப்ட் பண்ணிங்க, சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிங்க. மாற்ற முடியாது அப்படின்னா சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கஷ்டப்படணுமோ கஷ்டப்படுங்க, அது கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? ஓகே, வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஈவினிங் நான் வந்து ஒரு வீடியோ பதிவு வரேன், ஃபேஸ் காட்டி ஒரு வீடியோ பதிவு வரேன். ஸோ வந்துட்டு உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது, அது எல்லாமே நம்ம சொல்லலாம். ஸோ நல்லபடியாக தொடர்ந்து படிங்க. நான் கீழே வந்து இந்த 50 நாள் பிளான் பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியலனா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஈவினிங் நான் வந்து ஒரு டெலிகிராம் சேனலை கிரியேட் பண்ணி நான் கொடுக்குறேன், எல்லாருமே அதில் ஆட் ஆகிக்குங்க. இன்றைக்கி நல்ல நாள், நல்ல விதமாக உங்களுக்கு போகும். ஸோ பாசிட்டிவான விஷயங்களோட பயணிங்க, பாசிட்டிவாக நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும், அவ்வளோதான். நல்லதாகவே நினைங்க, நல்லதாகவே நடக்கும். சரிங்களா? அதுக்குண்டான கால சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும் அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.